Hi friends, welcome back. This is your Arul. நம்ம மல்லி சீரியல் இன்னைக்கு என்ன காரசாரமாக ஸ்வீட்டாக ஹாட்டாக க்யூட்டாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. என்னடா க்யூட்டெல்லாம் வருது நடுவில், என்ன க்யூட்டாக நடக்குது அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, மூணாறு போகிறதுக்காக நம்ம மல்லி வந்து ஒத்துக்கவே ஒத்துக்கலைங்க. என்னால் முடியாது விஜய், என்னை விட்டுருங்க, நான் இதனால் வந்தால் வீண் பிரச்சனை வரும்னு சொல்ல நம்ம விஜயும் மல்லியும் நான் என்ன அனிமூனா கூப்பிட்டு போகிறேன், என் பொண்ணுக்காக தான் கூப்பிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்கிறாருங்க. என்னால் முடியாதுங்க, என்னை விட்டுருங்க, இதுக்கு மேலே என்னை இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு டாப்பிக்கை சேஞ்ச் பண்ண நம்ம விஜய், எம்மா நான் உன்னை கொலை பண்ணல கூப்பிடலம்மா, அவளுக்கு பத்திரமா பார்த்துக்கிறதுக்காக தான் உன்னை கூப்பிட்றவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட மல்லி கையேந்தவன் பார்த்தா மல்லி கிட்ட விஜய் கையேந்துறாரு. இதை பார்த்த உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் எனக்கும் டென்ஷன் ஆச்சு. சரி என்ன பண்ணுறது, நம்ம மல்லியா போயிட்டாங்களே, ஸோ அதனால் அவங்கள எதுவும் பண்ண முடியாது. சரி ஏந்துட்டோம், பொண்டாட்டி கிட்ட தானே புருஷன் கையேந்துறான், பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட ஏந்துறான், அதனால ஏந்துட்டோன்னு விட்டுட்டுங்க. ஏந்திரார் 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 ஏந்திட்டார், ரெண்டு கையும் ஏந்திட்டார். என்னடா ஏந்திட்டார்னு பார்க்குறீங்களா? மூணாருக்கு வர சொல்லி கையேந்துறாருங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி மூணார் கிளம்பி போனாங்களா இல்லையா, அங்கெல்லாம் என்னென்ன புது புது பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி அடுத்தடுத்து வர வீடியோவில் பேசுவோம். ஏன்னா இப்போவே பேசிட்டா அப்புறம் கண்டென்ட் கிடைக்காதுங்க. சீக்ரெட் வாழ்க்கையில் ரகசியன்றது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் டிக்கெட் போடுறேன், டாக்ஸி புக் பண்ணுறேன், ரூம் புக் பண்ணுறேன்ட்டு எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டாங்க. செட்டப் மீன்ஸ் நீங்கள் நினைக்கிறதுல அடியால் மல்லியை அங்கேயே வச்சு கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்க பிளான் நடக்குமா, மல்லி செத்துருவாங்களா, உயிரோடு இருப்பாங்களா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்குள்ள ஓடிட்டு தான் இருக்குது. பட் மல்லிக்கு சாவே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க ஹீரோயின்ற ஒரே காரணத்தினால குறைஞ்சது நானூற்றம்பது எபிசோடுக்கு அப்புறம் தான் சாவாங்க, அதுக்கு முன்னாடி சாக மாட்டாங்க. செத்துட்டு அதுக்கப்புறம் சீரியல் ஓடாதுங்க. மல்லி இல்லைனா நானே சீரியலை பார்க்க மாட்டேன்னு வைங்களேன். அப்படி இருக்கப்போ மல்லி எல்லாம் சாக வாய்ப்பே இல்லை. ஸோ மல்லி ஹீரோ மாதிரி நம்ம விஜய் காப்பாற்றிட்டு இருப்பாங்க. இல்லை மல்லியே ஒரு ஹீரோயின் தாங்க. ப்ரூஸ்லி, லேடி ப்ரூஸ்லி தூக்கி போட்டு மிதிச்சாங்கன்னா எலும்பு எட்டு துண்டா போகும். கடந்து வந்த பாதையில் நினச்சி பாருங்க, ஒரு முறை ஒரு வீட்டுக்குள்ளே போய் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்க, ரவுடிங்கெல்லாம் வர ரெண்டு பேரும் பறந்து பறந்து அடிப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே Bruce Lee, Jackie Chan, kung fu, karate, Kathakali, Pothakali எல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். இப்போல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம வெண்பா குட்டி ஐ மூணாறு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செட்டப்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டாலும் சொல்ல முடியாது. ஏன் தானே கேட்குறீங்க? ஆமாங்க, ஏன்னா இப்போ நான் ஒர்க்குக்கு போகணும், கொஞ்சம் இன்னொரு ஆஃப் அன் அவர் தான் இருக்குது. ஒர்க்குக்கு போயிட்டேன், நாங்கள் மொபைல் டேட்டா கிடையாது. மொபைல் டேட்டா எல்லாம் என்னால் வீடியோ போட முடியாது. வீடியோ போடலன்னா அது உங்களால் பார்க்க முடியாது. நீங்கள் பார்க்கலாம், எனக்கு காசு வராது, வியூஸ் வராது. வியூஸ் வரலன்னா நானும் ரொம்ப கஷ்டம், இஎம்ஐ கட்ட முடியாது. இப்படி நிறையா பிரச்சனை இருந்தாலும் இதுக்கு நடுவில் நான் வீடியோ போடணும்னு ஒரு கட்டாயத்தினால நிபந்தனால கட்டுப்படுத்த முடியாத கஷ்டத்தில் சங்கடத்தில் இருக்கிற நான் ஒரே காரணத்தால் தான் வீடியோ போடுறேன். இப்படிலாம் போடணும் பேசணும் எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், வட்டத்துக்குள்ளே நம்மெல்லாம் ஒரு கட்டம், அவ்வளோதான். இப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டைம் ஆச்சுங்க, வேலைக்கு போனோம். நான் போய் சோறு பேக் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் வேலைக்கு கிளம்புறேன். நீங்களும் என்ன வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ண வேணாம், லைக் மட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்களும் உங்கள் டியூட்டியை பாருங்கள். Thank you so much, tata, see you, bye.